கீர்த்திக்கு தான் எவ்வளவு பெரிய தப்பு செய்துவிட்டோம் என்பது அப்பொழுதுதான் புரிந்தது. நிச்சயமாக ஆதி இதற்கு தன்னை பழிவாங்காமல் விடமாட்டான் என்று நினைத்தவளுக்கு உடம்பெல்லாம் உதறல் எடுக்க யசோதாவை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து ஓடிவிட்டாள். அவளை ஓடி வந்து தன் கைகளில் தூக்கிய ஆதி, வைஷு ஒன்னும் இல்லடி, உனக்கு நான் இருக்கேன், பயப்படாத. ஆதி என்னால முடியல, எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குது என்று கூறினாள். விஸ்வா இப்ப பேசுறதுக்கெல்லாம் டைம் இல்ல, உடனே ஹாஸ்பிட்டல் போகணும், நீ போய் வண்டி எடு என்றதும் விஸ்வாவோ, ஆதி நீ வைஷுவை தூக்கிட்டு வா, நான் கார் எடுக்கிறேன். கண்மணி, சுரேஷ் என்று அனைவரும் பதறிக்கொண்டு அவளை மருத்துவமனைக்கு தூக்கி கொண்டு ஓடினர். பிரியங்கா, கவிதா, அனு, கார்த்திக் என்று அனைவரும் கதறிக்கொண்டு அவர்கள் பின்னாலேயே ஓடிவர அவரவர்கள் வந்த காரில் ஏறி வேகமாக மருத்துவமனையை நோக்கி புறப்பட்டனர். ஹாதியோ வைஷுவை காரில் தன் மடியில் படுக்க வைத்திருந்தவன், விஸ்வா சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் போடா என்று அவசரப்படுத்தினான். இதோ போயிடலாம் ஆதி, நீ பயப்படாத, ஹாஸ்பிட்டல் இங்கிருந்து பக்கத்துல தான் இருக்கு என்றவன் காரை மிகவும் வேகமாக ஓட்டிக்கொண்டு செல்ல வைஷ்ணவியோ வழியில் துடித்துக் கொண்டிருந்தாள். ஆதியின் கைகளை இறுக்கமாக பற்றி கொண்டவள், ஆதி எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாதீங்க. என்னடி நீ இப்படி எல்லாம் பேசுற, உன்னை விட்டுட்டு நான் எங்க போக போறேன் சொல்லு. இல்ல ஆதி, ஹாஸ்பிட்டல் உள்ள போனாலும் நீங்க என் கண்ணு முன்னாடியே இருக்கணும். என் கண் பார்வையில இருந்து நீங்க எட்ட நகர்ந்தீங்கன்னா நிச்சயமா நான் இருக்க மாட்டேன். எனக்கு அப்படித்தான் தோணுது. பயமா இருக்காதி, நான் செத்தாலும் பரவாயில்ல, உங்க முகத்தை பார்த்துக்கிட்டே தான் சாகணும் என்றதும் அவனுக்கு இதயமே வெடித்து சிதறுவது போல இருக்க, வைஷு ஏண்டி இப்படி எல்லாம் பேசுற, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது. உடனே விஸ்வாவும், வைஷு இந்த மாதிரி எல்லாம் பேசாத, இப்பதான் நீ ரொம்ப தைரியமா இருக்கணும். ஒண்ணும் இல்ல, இதோ பக்கத்துல வந்துட்டோம், ஹாஸ்பிட்டல் போனா அதுக்கப்புறம் டாக்டர் எல்லாத்தையும் பாத்துப்பாங்க. நீ இப்படி எல்லாம் பேசாத, ஆதி பாவம் ஏற்கனவே உடஞ்சு போயிருக்கான். நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீன்னா அவன் இன்னும் மனசளவுல உடஞ்சிடுவான். அவனோட பலமே நீதான் வைஷு. நீ ஏன் இப்படி துவண்டு போயிட்டனா அதுக்கப்புறம் அவனோட நிலைமை ரொம்ப கஷ்டமாயிடும் என்று விஸ்வா கூறும் பொழுதே அவன் குரல் உடைந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த ஆதி, விஸ்வா நீ பேசுறதை நிறுத்திட்டு கொஞ்சம் கவனமா ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டு, சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் போடா என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே வைஷுவின் கால் வழியாக ரத்தம் வழிந்து வெளியே வந்து கொண்டிருந்தது. அதை பார்த்தவனுக்கு கை கால் எல்லாம் உதறல் எடுக்க உடனே போனை எடுத்து டாக்டருக்கு போன் செய்து தான் வந்து கொண்டிருக்கும் விஷயத்தை கூறியவன் போனை வைத்துவிட்டு, விஸ்வா கொஞ்சம் சீக்கிரம் போடா, வைஷுக்கு ப்ளீடிங் ஆகுதுடா, சீக்கிரம்டா என்றதும் திரும்பி பார்த்த விஸ்வாவிற்கு ஒரு கணம் பதபதப்பாகிவிட்டது. மச்சான் கவலைப்படாத, என் தங்கச்சிக்கு ஒன்னும் ஆகாது, ஒன்னும் ஆகாது, நான் எப்படியாவது அவளை பத்திரமா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடுவேன் என்று கூறிக்கொண்டே வர அதே நேரம் வைஷ்ணவியோ காரில் கதறி துடித்துக் கொண்டிருந்தாள். அவளால் அந்த வலியை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. ஏனென்றால் அவளுக்கு கீழே தள்ளிவிட்ட கையோடையே பனிக்குடம் உடைந்து விட்டது. அப்பொழுது அது அவளுக்கு ஏதோ ஒரு அசௌகரியத்தை தான் கொடுத்தது. இருந்தாலும் குழந்தைக்கு ஏதாவது ஆகிவிட்டதோ என்று பயந்து கொண்டிருந்தவள் அந்த பயத்திலேயே வலியோடு சேர்ந்து பயங்கரமாக கத்திக் கொண்டிருக்க ஒரு கட்டத்திற்கு மேல் ஆதியால் அவள் இப்படி துடிப்பதை பார்க்க முடியவில்லை. எதை பற்றியும் யோசிக்காமல் பட்டென்று அவளை இழுத்து தன் உதட்டோடு உதட்டை பொருத்தி முத்தம் கொடுக்க ஆரம்பிக்க வைஷ்ணவியின் அழுகுரல் கொஞ்சம் மட்டுப்படுவது போல இருந்தது. அவளுக்கு இந்த முத்தத்தின் கிறக்கத்தில் பிரசவத்தின் வலி கொஞ்சம் குறைந்தது போல இருக்கவே மருத்துவமனை வரும் வரை அவள் உதட்டிலிருந்து தன் உதட்டை பிரிக்கவே இல்லை. ஹாஸ்பிட்டல் வாசலில் கார் வந்து நின்றதுதான் தாமதம். உடனே காரிலிருந்து இறங்கியவன் விஸ்வா ஸ்ட்ரெச்சருக்கு எடுத்துக்கொண்டு வரும் வரை காத்திருக்காமல் தன் மனைவியை தன் கைகளிலேயே தூக்கி கொண்டு டாக்டர் டாக்டர் என்று கத்திக்கொண்டே ஓடி வந்தான். அவளிடம் இருந்து வந்த ரத்தம் முழுவதும் அவன் வேட்டியின் மேல்தான் இருந்தது. அதற்குள் ஸ்ட்ரெச்சர் வந்துவிட அவள் அதிலே மெதுவாக படுக்க வைத்ததும் ஆதியின் கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டவள், ஆதி பிளீஸ் தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு போகாதீங்க ஆதி. இல்லடி நீ கவலைப்படாத, நான் உன் கூடவே தான் இருப்பேன். பிளீஸ் டி, இப்படி பயப்படாத, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிரு. என்னால முடியல ஆதி, எனக்கு ரொம்ப வலிக்குது, பிளீஸ் ஏதாவது பண்ணுங்க என்று தன் மனைவி இப்படி வலியில் உயிர் போவது போல துடிக்கும் பொழுது அதை பார்த்த கணவனுக்கு அந்த நிமிடம் தன்னுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? அந்த கொடுமையை தான் இப்பொழுது ஆதி அனுபவித்துக் கொண்டிருந்தான். வைஷ்ணவியை தள்ளிக்கொண்டு சென்றவர்கள் பிரசவ வார்டுக்குள் நுழைய அப்பொழுது அந்த சிஸ்டரோ, சார் நீங்க இங்கேயே இருங்க, நான் எதுக்கு இங்க இருக்கணும், என் பொண்டாட்டியை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் என்று கூறியவன் அந்த பிரசவ வார்டுக்குள்ளேயே நுழைந்தான். அதை பார்த்த பிறகுதான் வைஷ்ணவிக்கு உயிரே வந்தது போல இருந்தது. அதற்குள் பின்னாலே அனைத்து கார்களும் வந்து நிற்க மொத்த குடும்பமும் அந்த பிரசவ வார்டின் முன்னேதான் வந்து நின்று கொண்டிருந்தது. பிரியங்கா, கவி, அனு என்று அனைவரும் கதறிக்கொண்டிருக்க கண்மணி, கௌசல்யா, கௌதமி என்று அவர்கள் மூவரும் ஒரு பக்கம் கதறிக்கொண்டிருக்க ஆண்கள் எல்லாம் எதுவும் ஆகக்கூடாது கடவுளே என்று கடவுளிடம் மன்றாடி கொண்டிருந்தனர். கார்த்திக் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. தன் தோழிக்கு எதுவும் ஆகக்கூடாது என்று அவனும் உள்ளுக்குள்ளேயே பதறிக்கொண்டிருந்தான். அதே நேரம் பிரியங்கா மிகவும் பதட்டப்பட்டு அழுவதை பார்த்த ஹரி அவள் அருகே வந்து, பிரியங்கா பிளீஸ், இந்த மாதிரி நேரத்துல நீ இப்படி பதறி அழக்கூடாது, உள்ள இருக்க குழந்தை பயந்துரும்டி, பிளீஸ் தயவு செஞ்சு உன்னை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோ. ஏன் என்ன ஹரி நீங்க இப்படி பேசுறீங்க? உள்ள என் தங்கச்சி கத்துறது உங்களுக்கு கேக்குதா இல்லையா? பாவம் அவளை ஆதி தூக்கிட்டு வரும்போது எவ்வளவு ப்ளீடிங் இருந்துச்சு, நீங்க பாத்தீங்க தானே? எனக்கு புரியுதுடி, நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு இல்ல, இனிமே டாக்டர் பாத்துப்பாங்க, நீ முதல்ல கவனமா இரு. உன் வயித்துக்குள்ளேயும் குழந்தை இருக்கு, அது உனக்கு ஞாபகம் இருக்குதா இல்லையா?
எனக்கு எதுவும் ஆகாது ஹரி, இப்பதானே 7 மாசம் ஆகுது, ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆனா வைஷு அவ சின்ன வயசுல இருந்தே ஒரு சின்ன வலி கூட தாங்க மாட்டா. அவளால எப்படித்தான் இவ்ளோ பெரிய வலியை தாங்க முடியுமோ என்றவள் தன் அன்னையை பார்த்து அம்மா என்று அழுக உடனே ஓடி வந்து பிரியங்காவை அணைத்து கொண்ட கௌசல்யா, பிரியங்கா தயவு செஞ்சு மாப்பிள்ள சொல்றத கொஞ்சம் கேளுடி. உன் வயித்துலயும் குழந்தை இருக்குது. இந்த மாதிரி சமயத்துல நீ இப்படி கதறி அழுறதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல. பிளீஸ் டி, உன்னை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோ. நம்ம தான் ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம்ல, இனி எந்த கவலையும் இல்ல. அதுவும் இல்லாம ஆதி மாப்பிள்ள வைஷு கூட தான் இருக்காரு. அவர் எல்லாத்தையும் பாத்துக்குவாரு. நிச்சயமா நம்ம வைஷுக்கும் குழந்தைக்கும் எதுவும் ஆக விட மாட்டாருடி. தயவு செஞ்சு நீ இங்க கொஞ்சம் வந்து உட்காரு என்று அவளை அங்கிருந்த சேரில் அமர வைத்து குடிப்பதற்கு தண்ணீர் கொடுக்க சிறிது நேரம் ஆஸ்வாசமானது போலத்தான் இருந்தது. இருந்தாலும் அவள் அருகே வந்த ஹரியை வயிறோடு சேர்த்து இறுக்கமாக அணைத்துக் கொண்டவள், ஹரி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஹரி, இந்த வார்த்தையையே திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருந்தாள். அதே நேரம் சுரேஷோ மனமுடைந்து அமர்ந்திருந்தார். தன் மகளுக்கு எதுவும் ஆகக்கூடாது என்று உயிரை கையில் பிடித்துக் கொண்டு அமர்ந்திருந்தார். அங்கே என்ன செய்வது என்று புரியாமல் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக கொட்டியபடியே நின்று அழுது கொண்டிருந்த அணுவை பார்த்த கார்த்திக்கு மனது அப்படியே பிசைந்தது. அவள் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டவன், அனு பிளீஸ் அழுவாதடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வைஷுக்கு கண்டிப்பா எதுவும் ஆகாது, எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ உன் மனசை தளர விடாதடி என்றதும் யார் இருக்கிறார்கள் இல்லை என்று எதுவுமே பார்க்கவில்லை. பட்டென்று அவன் மார்பில் சாய்ந்து கொண்டு அவனை அணைத்துக் கொண்டு அழுதவள், கார்த்தி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த கீர்த்தி எதுக்கு இவ்வளவு நாள் கழிச்சு இப்ப வந்தா? அவ வந்ததுனாலதான் இவ்வளவு பிரச்சனையும். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பிரெக்னண்டா இருக்க அண்ணிய புடிச்சு கீழே தள்ளி விட்டுட்டாளே. அவளாம் ஒரு பொண்ணா, ரொம்ப கேவலமான ஜென்மமா இருக்கா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குது கார்த்தி என்றதும் அவள் தலைமேல் கையை வைத்து வருடி கொடுத்தவன், நீ பயப்படுற அளவுக்கு ஒன்னும் நடக்காதுடி, பிளீஸ் கொஞ்சம் ரிலாக்ஸா இரு என்றதும் அவள் துடிப்பதை பார்த்த கார்த்தியின் அம்மாவும் அப்பாவும் கூட அவர்கள் இருவரும் தனிமையில் இருக்கட்டும் என்று ஒரு ஓரமாக சென்று நின்று கொண்டு கண்மணிக்கும் கௌசல்யாவிற்கும் ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தனர். அதே நேரம் விஸ்வாவோ கவிதாவின் கையை இறுக்கமாக பிடித்துக் கொள்ள, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி கவி. நீங்க கவலைப்படாதீங்க விஸ்வா, கண்டிப்பா நம்ம வயசுக்கு எதுவும் ஆகாது. இல்லடி, ஒரு பொண்ணுக்கு பிரசவங்கிறது மறுபிறப்புன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இவ்ளோ கொடுமையை தாண்டி தான் ஒரு பொண்ணு குழந்தை பெத்துக்கிறாங்களா? வைஷு கத்துற சத்தம் இன்னும் என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கே. நாளைக்கு நீயே பிரெக்னன்ட் ஆனாலும் குழந்தை பிறக்கும் போது இப்படித்தானே வலியில துடிப்ப. அதை பாக்குற சக்தி எனக்கு இல்லடி. பாரு, ஹரி இப்பவே கலங்கி போய் உட்கார்ந்துருக்கான். இன்னும் பிரியங்காவோட பிரசவ டைம்ல அவனை எப்படி சமாளிக்க முடியுமோ எனக்கு தெரியல. இதுக்கிடையில நாளைக்கே நமக்கு குழந்தை பிறந்தாலும் நீ துடிக்கிறத பாக்குற சக்தி எனக்கு கிடையாது என்று கண்ணீர் வடித்தான்.
என்ன விஸ்வா நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஒரு ஒரு பொண்ணு குழந்தை பெத்துக்கும் போது இப்படிதான் கஷ்டப்பட்டு பெத்துக்கிறாங்க. ஆனா வீட்டுல இருக்கவங்க எப்படி பேசுறாங்க? ஊர் உலகத்துல யாருமே புள்ளையே பெத்துக்காத மாதிரி இவதான் அதிசயமா பெத்துக்கிட்டான்னு பேசுறாங்க. இவ்வளவு வலியும் தாங்கி தன்னோட உசுரை கொடுத்து அந்த குழந்தைய இந்த பூமிக்கு கொண்டு வந்தவளுக்கு இப்படி ஒரு வார்த்தை கேட்கும் போது எவ்வளவு ஒரு வேதனையா இருக்கும். எத்தனையோ வீட்டுல இன்னமும் அவங்களோட புருஷனும் மாமியாருங்களும் இந்த பேச்சை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒண்ணு புரியல. அவங்களும் இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருந்து தானே அவங்களோட பிள்ளைய பெத்திருப்பாங்க. அது எப்படி மருமகளுக்குன்னும் போது மட்டும் அவ்வளவு லேசான விஷயமா மாறிடுது இல்ல? அப்பொழுது கவிதாவின் அம்மாவோ, கவி தயவு செஞ்சு எமோஷனல் ஆகாதடி, ஏண்டி இப்ப தேவையில்லாம இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? இல்லம்மா, வைஷு கத்துறதுனால கேட்கவே முடியல. எனக்கு புரியுதுடி, அதுதான் ஆதி தம்பி இருக்காருல்ல, அவர் எல்லாத்தையும் பாத்துக்குவார் என்று இவர்கள் பேசிக் கொண்டிருக்க அதே நேரம் உள்ளே ஆதியோ அவன் மனைவி துடிப்பதை பார்த்து கண்களில் கண்ணீர் வழிய கதறிக்கொண்டு அவள் கையை இறுக்கமாக பிடித்தபடியே நின்றிருந்தான். அப்பொழுது டாக்டர், ஆதி என்ன இது, நீ ஏன் இப்படி கண்ணீர் வடிச்சிட்டு இருந்தினா உன் பொண்டாட்டிக்கு யார் ஆறுதல் சொல்றது? ஆண்டி என்னால முடியல, பிளீஸ், அவ இவ்ளோ வலியில துடிக்கிறது என்னால பார்க்க முடியாது, தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுங்க. இல்ல ஆதி, இந்த வலியை அனுபவிச்சுதான் ஆகணும். குழந்தை வெளியில வர வரைக்கும் தான் இந்த வலி இருக்கும், அதுக்கப்புறம் சுத்தமா வலி இருக்காது. நீ தான் அவளுக்கு கொஞ்சம் தைரியம் சொல்லணும், அவளை கொஞ்சம் முயற்சி பண்ண சொல்லு, மோட்டிவேட் பண்ணு. அதை விட்டுட்டு நீயே இப்படி இடிஞ்சு போயிருந்தா அவ என்ன பண்ணுவா என்றவர் பிரசவத்திற்கு தேவையான அனைத்து நடவடிக்கையும் எடுத்துவிட்டு வைஷுவின் முன்னால் வந்து அமர்ந்தவர், வைஷு பிளீஸ் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்ற மாதிரி செய்டா, எப்படியாச்சும் சுகப்பிரசவத்திலேயே உன்னோட 2 குழந்தைங்களையும் ஆரோக்கியமா வெளியில எடுத்துடலாம். ஓகே டாக்டர், என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்றேன். சப்போஸ் என்னால முடியலனாலும் ஆபரேஷன் பண்ணியாவது குழந்தைய நல்ல விதமா எடுத்து என் புருஷன்கிட்ட கொடுத்துடுங்க என்று கூறிய மனைவியை பார்த்தவனுக்கு உயிரே போவது போல வலித்தது. அவள் நெற்றியில் தன் நெற்றியை கொண்டு போய் முட்டியவன், ஏண்டி இப்படி எல்லாம் பேசுற, எனக்கு நீயும் தாண்டி முக்கியம், நீ நல்லா இருந்தா தான் நான் எத்தனை குழந்தை வேணாலும் பெத்துக்குவேன். ஆன்ட்டி இன்னைக்கு என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, எனக்கு என் பொண்டாட்டியும் முக்கியம், என்னோட பிள்ளைகளும் முக்கியம். 3 பேருக்கும் எதுவும் ஆகாம எனக்கு நல்லபடியா இவங்க திருப்பி வரணும் என்றவை பார்த்தவருக்கும் மிகவும் பாவமாகத்தான் இருந்தது. நேரம் ஆக ஆக ஆதியின் பொறுமை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருந்தது. ஆன்ட்டி இங்க என்ன நடக்குது? நாங்க உள்ள வந்து கிட்டத்தட்ட 2 hours கிட்ட இருக்கோம். இன்னும் வைஷு வலியில துடிச்சிட்டு தான் இருக்கா. குழந்தை வெளியில வந்த பாடு இல்ல. இங்க நீங்க என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இங்க என்ன ஸ்பெஷாலிட்டிஸ் இல்ல? ஏன் இவ்வளவு டிலே ஆயிட்டு இருக்கு?
ஆதி, குழந்தை பொறக்கிறது நம்ம கையில இல்லப்பா. அது எந்த டைம்க்கு இந்த பூமியில சனிக்கணும்னு கடவுள் எழுதி வச்சிருக்காரோ அந்த டைம்க்கு தான் சனிக்கும். உன்னோட அவசரத்துக்கும் என்னோட அவசரத்துக்கும் ஒன்னும் பண்ண முடியாது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாதி பிளீஸ், எங்களோட வேலையை எங்களை செய்ய விடு என்றவர் மீண்டும் வைஷ்ணவியை செக் செய்துவிட்டு, வைஷு, குழந்தை நல்லாவே கீழ இறங்கி வந்துருச்சு. நான் சொல்லும் போது கரெக்டா நீ புஷ் பண்ணு. அப்படி மட்டும் பண்ணிட்டேன்னா ஈஸியா குழந்தைய நான் வெளியில எடுத்துருவேன், சரியா என்று கூறவும், ஓகே டாக்டர் என்றவள், ஆண்டி என்னென்னவோ சொல்லி ஏன் பயப்படுத்துறீங்க, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. ஆதி, நீ கொஞ்ச நேரம் வெளியில இருக்கியா? முடியாது, என் பொண்டாட்டி விட்டுட்டு நான் எங்கேயுமே நகர மாட்டேன். என்கிட்ட பேசுறதை நிறுத்திட்டு குழந்தை வெளியில எடுக்கிற வழியை மட்டும் பாருங்க. எவ்வளவு நேரமா என் பொண்டாட்டி இப்படி வழியிலே துடிச்சிட்டு இருக்கிறதோ தெரியல என்றவன் அவளை பார்த்து, வைஷு கவலைப்படாதடி, இன்னும் கொஞ்ச நேரம்தான். நம்ம குட்டி பசங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் நீ ஃப்ரீயா இருந்துக்கலாம் சரியா? நீ இவ்ளோ கஷ்டப்படுவன்னு தெரிஞ்சிருந்தா நிச்சயமா நான் இந்த குழந்தைய பெத்துக்க ட்ரை பண்ணியே இருக்க மாட்டேன் என்ற கணவனை பார்த்தவளுக்கு தூக்கி வாரித்தான் போட்டது. தன்மேல் இப்படி ஒரு அன்பு வைத்திருக்கும் கணவன் கிடைக்க தான் என்ன தவம் செய்திருக்க வேண்டும் என்று நினைத்தவள், என்ன ஆதி பேசுறீங்க என்றவளிடம் டாக்டரோ, ஓகே வைஷு, கமான் புஷ் பண்ணு, நல்லா புஷ் பண்ணு, உன்னால முடிஞ்ச அளவுக்கு புஷ் பண்ணு என்று கூறவும், அதே நேரம் ஆதியோ, வைஷு ப்ளீஸ் ஆன்ட்டி சொல்ற மாதிரியே செஞ்சிருடி, தயவு செஞ்சு செஞ்சிரு, அப்பதான் குழந்தை சீக்கிரமா வெளியில வரும் என்று அவள் கையை பிடித்து கொண்டு பதற்றத்துடன் கூறியவனை பார்த்தவள், நான் ட்ரை பண்ற ஆதி என்று மருத்துவர் சொன்னபடியே அவளும் செய்ய அவளுடைய மொத்த சக்தியும் அங்கே வடிந்து போனது போல இருக்க அவள் முழுதாக டயர்டாகிவிட்டாள். வைஷு, என்னம்மா இப்பவே இவ்ளோ டயர்டாயிட்டினா எப்படி குழந்தை வெளியில எடுக்கிறது சொல்லு என்றதும் அப்பொழுது வைஷ்ணவிக்கோ மயக்கம் வருவது போல இருக்க, ஆதி அவ கண்ணத்தை பிடிச்சு தட்டு, அவளுக்கு மயக்கம் வரவிடாத, அவ கொஞ்சமாவது முயற்சி பண்ணாதான் குழந்தைய ஈஸியா வெளியில எடுக்க முடியும். இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஆபரேஷன் கூட பண்ண முடியாது, ப்ளீஸ் ஏதாவது பண்ணு என்றதும் வைஷ்ணவியின் கன்னத்தில் தட்டி தட்டி அவளை முழிக்க வைத்தவன், வைஷு தயவு செஞ்சு மயக்கமாகாதடி, இன்னும் கொஞ்ச நேரம் தான், ஆன்ட்டி சொல்ற மாதிரி செஞ்சிடு ப்ளீஸ். என்னால முடியல ஆதி என்று அரை மயக்கத்திலேயே பேசியவளை பார்த்தவன், என்னடி நீ இப்போ எனக்கு என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியலையே என்றவன் என்ன நினைத்தானோ தெரியவில்லை. பட்டென்று அவள் உதட்டை பிடித்து சிரிப்பு செய்தவன் அவள் உயிரையே உறிஞ்சி எடுக்கும் அளவிற்கு அவள் உதட்டினை மிகவும் வன்மையாக கொய்து கொண்டிருந்தான். அந்த வன்மையில் வைஷுவிற்கு உதடு வலிக்க ஆரம்பிக்க அவளுக்கு நினைவு கொஞ்சம் வந்தது. அதை உணர்ந்து கொண்ட ஆதியோ அவள் உதட்டை பிடித்து வேகமாக கடித்து வைத்துவிட்டு அவளை விட்டு பிரியவும் அவளுக்கு நன்றாகவே நினைவு வந்தது.
அதே நேரம் குழந்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர ஆரம்பிக்க வைஷுவோ ஆதி என்று சத்தமாக உயிர் போவது போல கத்தினாள். அவளின் இந்த கதறல் 6 அடி ஆண்மகனை அசைத்துத்தான் பார்த்தது. இவ்வளவு வலியிலும் கூட அம்மா என்று அழுகாமல் ஆதி என்று தன்னை அழைக்கிறாள் என்று நினைத்தவனுக்கு தன் மனைவியின் காதல் மொத்தமாக கண்முன் தெரிய, தன்னை இவ்வளவு காதலிக்கும் மனைவிக்கு இந்த வேதனையை தன்னால் போக்க முடியவில்லையே என்று மனதளவில் உடைந்து கொண்டிருந்தான். அதே நேரம் ஒரு குழந்தையை வெளியில் எடுத்ததும் சத்தம் கேட்க, ஆதி ஒரு குழந்தை எடுத்தாச்சு, இன்னும் 2 மினிட்ஸ் தான், இன்னொரு குழந்தை எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சு போச்சு என்றதும் அப்பொழுது வைஷு அழுது கொண்டே இருக்க, வைஷு இங்க பாரு, ஆன்ட்டி சொன்னது கேட்டுச்சு தானே, ஒரு குழந்தை எடுத்தாச்சான், இன்னும் ஒரு குழந்தை தாண்டி, பிளீஸ் கொஞ்சம் முயற்சி பண்ணுடி பிளீஸ் என்றதும் மீண்டும் அவள் வலியில் துடித்துக் கொண்டிருந்தவள் இப்பொழுதும் அதே போல பெருங்குரல் எடுத்து ஆதி என்று அவன் கைகளை இறுக்கமாக அணைத்து பிடிக்க அவன் கைகள் எல்லாம் வலிக்கவே ஆரம்பித்தது. அவள் அவ்வளவு இறுக்கமாக பிடித்துக் கொண்டிருந்தாள். வைஷு எதற்கு இப்படி இறுக்கி பிடிக்கிறாள் என்று புரியாமல் வைஷுவை பார்த்தவன் அவளுக்கு எந்த மாதிரி ஒரு வலி இருந்திருந்தால் அவள் இப்படி தன்னை இறுக்கமாக பிடிப்பாள் என்பதை உணர்ந்து கொண்டு, சாரிடி வைஷு, சாரி, என்னாலதான் எல்லாம் என்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அதே நேரம் இன்னொரு குழந்தையும் எடுத்த டாக்டர், ஆதி அவ்வளவுதான், 2 குழந்தையும் வெளியில் எடுத்தாச்சு, இதுக்கு மேல பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை என்று கூறவும் தான் அவனுக்கு திருப்தியாக இருந்தது. அவளுடைய பிடி தன் கையில் இருந்து தளர்ந்து கொண்டிருப்பதை பார்த்தவன் பட்டென்று அவளை திரும்பி பார்த்து, ஆண்டி என்னாச்சு, ஏன் இப்படி வைஷு மூச்சு பேச்சு இல்லாம இருக்கா என்று கத்தினான். இங்க பாரு ஆதி, அவ இவ்வளவு நேரம் கோஆபரேட் பண்ணதே பெரிய விஷயம். ஒண்ணும் இல்ல, 2 குழந்தைங்களை பெத்தெடுத்திருக்கால, டயர்ட் இருக்காதா, அதான் மயக்கமாயிட்டா. நீ போய் கொஞ்ச நேரம் வெளியில வெயிட் பண்ணுடா, குழந்தைய கிளீன் பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. நானும் அதுக்குள்ள வைஷுக்கு ஸ்டிச்சஸ் கொஞ்சம் போடுற வேலை இருக்கு, அத முடிச்சிடுறேன். இல்ல ஆண்டி, நான் எங்கேயும் போக மாட்டேன். குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டியை விட்டுட்டு என்னால வெளியில போக முடியாது. நீங்க என்ன ஃபார்மாலிட்டிஸ் பண்றீங்களோ பண்ணுங்க, நான் அவ கூட தான் இருப்பேன். அவ இப்படி மயக்கத்துல இருக்கும்போது என்னால சத்தியமா போக முடியாது ஆண்டி, பிளீஸ் என்ன புரிஞ்சுக்கோங்க. சரி, நீ என்னைக்கு நான் சொல்றதை கேட்டிருக்க என்றவர் நர்ஸிடம், குழந்தைய சுத்தமா கிளீன் பண்ணி ரெடி பண்ணி வைங்க, நான் அதுக்குள்ள வைஷுக்கு ஸ்டிச்சஸ போட்டுட்டு வரேன் என்று கூறிவிட்டு அவருடைய வேலையை தொடங்க, வைஷுவோ எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் பார்ப்பதற்கு ஒரு கிழிந்த நாரை போலவே கிடந்தாள். அவள் முகம் எங்கும் வியர்வை துளிகள் கோர்த்து சோர்ந்து போய் படுத்திருந்த தன் மனைவியை பார்த்தவனுக்கு தன் உயிரே தன்னிடம் இல்லை என்பது போலத்தான் ஆகிவிட்டது. ஒரு வழியாக டாக்டர் தையல் போட்டு முடிக்கவும் பிறகு அவளை சுத்தமாக கிளீன் செய்து முடித்துவிட்டு, இங்க பாருங்க சிஸ்டர், பேஷண்ட்டை சுத்தமா கிளீன் பண்ணிட்டு அந்த ஸ்பெஷல் ரூம் ஒன்னு ரெடி பண்ண சொன்னேன்ல, அங்க கொண்டு போய் படுக்க வச்சிருங்க. குழந்தைங்களை கிளீன் பண்ற வேலை முடிஞ்சிடுச்சா?
பண்ணிக்கிட்டே இருக்காங்க டாக்டர், இதோ முடிஞ்சிரும். சரி ஓகே. ஆதி, வைஷ்ணவிய ரூம்க்கு ஷிஃப்ட் பண்ணட்டும், நீ வா கொஞ்ச நேரம் வெளியில. ஆண்டி, நான் அவ கூடவே இருக்கேனே. என்ன ஆதி, உன் குழந்தைங்களையும் பார்க்கணும் இல்ல? இப்போ வைஷுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, அவ நல்லா இருக்கா. என்ன மயக்கத்துல இருக்கா. இப்ப நீ அவ பக்கத்துலயே இருந்தாலும் அவளால உன்கிட்ட பேச முடியாது இல்லையா? அவ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணட்டும், அவ கண்ணு முழிச்சதுக்கு அப்புறமா நீ பேசலாம், இப்போதைக்கு வா என்று அவனை அழைத்து கொண்டு சென்றார். அங்கிருந்த டேபிளில் இரண்டு குழந்தைகளையும் சுத்தப்படுத்தி ஒரு டவலால் சுற்றி வைத்திருக்க அதை பார்த்தவனுக்கு கண்களிலிருந்து கண்ணீர் கலங்கி வழிந்தது. உன்னோட ரெண்டு குழந்தைங்களும் எவ்வளவு அழகா இருக்காங்கல்ல, நீ குழந்தையில எப்படி இருப்பியோ அதே மாதிரியே இருக்காங்கடா என்று கூற அப்பொழுது கூட என்ன குழந்தை என்று அவன் கேட்கவில்லை. இரண்டு குழந்தைகளும் அவ்வளவு லட்சணமாகவும் லட்டு போல இருந்ததும் அவனுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. தான் உயிரில் ஜனித்த உயிர் என்று அவனுக்கு மிகவும் பெருமிதமாக இருந்தது. சரி இரு, குழந்தையை தூக்கி தார என்றவர் ஒரு குழந்தையை எடுத்து அவன் கையில் கொடுத்து, இந்தா இதுதான் உன்னோட பையன், இவன் தான் ஃபர்ஸ்ட் பிறந்தது என்று கூறியவர் மீண்டும் இன்னொரு குழந்தையை எடுத்து, இது உன்னோட பொண்ணு, ரெண்டாவதா பிறந்த குழந்தை, சரி இப்ப நம்ம வெளியில போலாமா என்றதும் இரண்டு குழந்தைகளையும் மாறி மாறி பார்த்தவன் தன் கையில் இருந்த குழந்தையின் நெற்றியில் மெதுவாக தன் முதல் முத்தத்தினை பதித்தான். அதே போல இன்னொரு குழந்தையிடம் செல்ல டாக்டர் அவனுக்கு வசதியாக தூக்கி காட்ட அந்த குழந்தையின் நெற்றியிலும் தன் முதல் முத்தத்தினை பதித்தான். எவ்வளவு வெயிட்டாக இருந்தாலும் அசால்ட்டாக தூக்குபவன் அந்த 3 கிலோ வெயிட் உள்ள குழந்தையை தூக்குவதற்கு அவனுக்கு கைகள் எல்லாம் நடுக்கமாக இருப்பது போலவே இருந்தது. ஆதி, குழந்தைய நல்லா புடிச்சுக்கோ, இல்லனா நர்ஸ் கிட்ட கொடுத்துடவா? நான் நல்லா தான் புடிச்சிருக்கேன் ஆண்டி, அப்படியெல்லாம் என் குழந்தைய நான் விட்ட மாட்டேன், சரியா? போலாம் என்ற மருத்துவர் அவனை அழைத்து கொண்டு வெளியில் வர முதலில் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்த ஆதியை பார்த்து அனைவருக்கும் சந்தோஷம் தாங்க முடியவில்லை. கண்மணிக்கும் விஸ்வநாதனுக்கும் ஆனந்த கண்ணீர் ஆறாய் பெருகி ஓடியது. தன் மகனை இப்படி ஒரு கோலத்தில் பார்க்க வேண்டும் என்று எத்தனை வருடமாக காத்திருந்தனர். இதெல்லாம் தன் மகனின் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது என்று நினைத்திருந்த நேரத்தில் வைஷு மூலமாக இது அனைத்தும் நடந்திருக்கிறது என்று நினைத்து பார்த்தவர்களுக்கு தாங்கள் வாழ்க்கையில் அனைத்தையும் பெற்றுவிட்ட சந்தோஷம் மட்டுமே அந்த நேரத்தில் இருந்தது. அதே நேரம் பின்னாலேயே டாக்டர் இன்னொரு குழந்தையை தூக்கி கொண்டு வருவதையும் பார்த்தவர்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அனைவரும் ஓடி வந்து குழந்தையை சூழ்ந்து கொள்ள அப்பொழுது ஆதியோ கண்மணியின் கையில் தன் மகனை கொடுத்து, அம்மா உங்க பேரன் என்றதும், ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, என் செல்ல பேரன் எவ்வளவு அழகா இருக்கான்ல என்றதும் உடனே இன்னொரு குழந்தையை வாங்கியவன் கௌசல்யாவை அழைத்து, அத்த இந்தாங்க உங்க பேத்தி என்று அவர் கையிலும் கொடுக்க அவருக்கும் ஆனந்தம் தாங்க முடியவில்லை. மாப்ள எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கடவுளே என் பேத்தி பேரனும் எவ்வளவு அழகா இருக்காங்க. அப்பொழுது கண்மணியும் கௌசல்யாவும் ஒரே நேரத்தில் வைஷு எப்படி இருக்கா என்று கேட்க, அப்பொழுது டாக்டரோ, வைஷு நல்லா இருக்கா, ஒரு பிரச்சனையும் இல்ல, அவ கொஞ்சம் மயக்கத்துல இருக்கா, ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் போய் பாருங்க, குழந்தையும் ரூம்ல கூட்டிட்டு வந்து விடுவாங்க என்றதும் சரி என்றவர்கள் வைஷுவை பார்ப்பதற்காக ஆவலாக காத்து கொண்டிருக்க, அதே நேரம் பிரியங்கா, கவி, அனு, கார்த்தியின் பெற்றோர், கார்த்தி, விஸ்வநாதன், ராமு, சுரேஷ், கேசவன், கல்யாணி என்று அனைவருமே குழந்தையை மாற்றி மாற்றி தூக்கி கொஞ்சிவிட்டு பின்பு மீண்டும் சிஸ்டரிடம் கொடுத்துவிட்டு வைஷுவை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருக்க, அதே நேரம் பொறுமையை இழந்த ஆதியோ அவள் எந்த அறையில் இருப்பாள் என்று யோசித்து சரியாக உள்ளே நுழைந்து விட்டான். கதவை திறந்தவனுக்கு தன் மனைவி படுத்து கிடந்த கோலத்தை பார்க்கவே தன் நெஞ்சில் யாரோ முள்ளை வைத்து குத்தியது போல இருந்தது. வேகமாக உள்ளே ஓடியவன் அவள் முகத்தை தன் கைகளில் ஏந்தி, வைஷு என்னை மன்னிச்சிடுடி, என்னாலதான் உனக்கு இவ்ளோ கஷ்டம் இல்ல, நான் அவசரப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணிருக்க கூடாது. உங்க வீட்டுல உனக்கு கல்யாணம் பண்ணியிருந்தா கூட இன்னும் 1-2 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிருப்பாங்க. உனக்கு குழந்தை பெத்துக்கிற அளவுக்கு உடம்புல தெம்பு இருந்திருக்கும். நான் தான் அவசரப்பட்டு புத்தி கிட்டு போய் உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன். அதனாலதான் இவ்ளோ சீக்கிரம் நீ குழந்தை பெத்துக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நீ துடிச்ச துடியெல்லாம் என்னால பார்க்கவே முடியலடி என்றவன் மெதுவாக அவள் மார்பில் சென்று தலையை வைத்து சாய்ந்து கொள்ள, அப்பொழுதுதான் அவனுக்கு ஒரு ஆசுவாசம் கிடைத்தது போல இருந்தது. இவ்வளவு நேரமும் அவன் துடித்துக் கொண்டிருந்த துடிப்பு அவள் நெஞ்சு குழியில் தன் தலையை சாய்த்து படுத்த உடனேயே நிதானம் அடைந்தது போல இருந்தது. அவனின் அருகாமை அவளுக்கு லேசாக விழிப்பை தட்ட மெதுவாக கண்ணை விழித்தவள் அவன் தலையில் கையை வைத்து ஆதி என்று அழைக்க உடனே வேகமாக அவள் முகத்தை நிமிர்ந்து பார்த்தவன், வைஷு கண்ணை முழிச்சிட்டியா? இப்போ எப்படி இருக்கடி? நான் நல்லா இருக்கேன் ஆதி. எனக்காக சும்மா போய் சொல்லாதடி, என்ன பண்ணுதுன்னு சொல்லு. இல்ல ஆதி, நிஜமாலுமே நான் நல்லா இருக்கேன், ரொம்ப டயர்டா இருக்கு. அப்புறம் அப்புறம் என்ன? ஸ்டிச்சஸ் எனக்கு கொஞ்சம் பெயினா இருக்குது. எங்கடி என்றதும் அவள் பெண்மையை இருக்கும் இடத்தை காட்ட, ஆமாண்டி அங்க உனக்கு ஸ்டிச்சஸ் போட்டிருக்காங்க, ஆன்ட்டி சொன்னாங்க, அதனால அப்படித்தான் வலிக்கும். நான் உனக்கு ஏதாவது மெடிசன் வாங்கி தரேன் டாக்டர் கிட்ட கேட்டு, சரியா? ஓகே ஆதி. நம்ம குழந்தைங்கள பாத்தீங்களா? என்ன குழந்தைங்க பிறந்திருக்காங்க? நம்ம குழந்தைங்கள நான் பாத்துட்டேன்டி. 2 குழந்தைங்களும் லட்டு மாதிரி இருக்காங்க, பொண்ணு ஒண்ணு பையன் ஒண்ணு.
ஆதி, நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே பொண்ணும் நான் ஆசைப்பட்ட மாதிரியே பையனும், ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா எப்படி? போடி, கொஞ்ச நேரத்துல என் உசுறு போய் உசுறு வந்துருச்சு. இவ என்னடான்னா மாங்காய் தேங்காய்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்கா. என்ன ஆதி, அது அந்த நேரத்துல அப்படித்தான் வலிக்கும். இப்ப பாருங்க, நான் ஃப்ரீயா தானே இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் அவ்வளவு நேரம் நீ துடிச்ச துடிப்பை பார்த்து என் உயிர் என் உடம்ப விட்டு போகாம இருந்ததே, அதுதான் அதிசயம். என்ன அது இப்படி எல்லாம் பேசுறீங்க என்று கண் கலங்க, சரி நான் அப்படியெல்லாம் எதுவும் பேசல, நீ கொஞ்சம் ரிலாக்ஸா இரு. எல்லாரையும் உன்னை பாக்குறதுக்காக வெளியில காத்துட்டு இருக்காங்க. நான் உள்ள இருக்கிறதுனால தான் யாரும் வரலன்னு நினைக்கிறேன். நான் போய் எல்லாரையும் கூட்டிட்டு வரேன் என்று அவன் கூறவும் அவள் சரி என்று தலையசைக்க அதே நேரம் அனைவரும் உள்ளே நுழைந்து விட்டனர். கௌசல்யா, கண்மணி, கௌதமி, கவிதா, பிரியங்கா, அனு என்று அனைவரும் அவளை சூழ்ந்து கொண்டு எப்படி இருக்க, நல்லா இருக்கியா என்று கேள்வி மேல் கேள்வி கேட்க அனைவருக்கும் தான் நன்றாக இருக்கிறேன் என்ற பதிலை மட்டுமே அவளால் இப்பொழுது சொல்ல முடிந்தது. கண்மணி அவள் முகத்தை வடித்து திருஷ்டி கழித்தவர், ஏ ராசாத்தி, இந்த வீட்டோட முதல் வாரிசுகளை எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா பெற்று கொடுத்துட்டோமா. அதே சமயத்துல நீயும் நல்லா இருக்க, எங்களுக்கு இதை விட வேற என்ன வேணும் சொல்லு. ஆதிக்கு கல்யாணம் பண்ணி இந்த மாதிரி குழந்தையெல்லாம் பிறக்கணும்னு என்னுடைய எத்தனை வருஷ கனவு தெரியுமா? ஆனா அவன் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு இருந்த போதெல்லாம் அவ்வளவு வேதனையா இருந்துச்சு உள்ளுக்குள்ள. அந்த சமயத்துலதான் என்னோட வேதனையெல்லாம் போக்க வந்த தெய்வம் மாதிரி என் கண்ணுக்கு நீ தெரிஞ்ச வைஷு. உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ண புதுசுல கூட கொஞ்சம் பயமாத்தான் இருந்துச்சு. ஆனா உன் மேல எனக்கு நம்பிக்கை நிறையவே இருந்துச்சு. நிச்சயமா என் பிள்ளைய மாத்தி நீயும் அவனும் சேர்ந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வீங்கன்னு எனக்கு தோணுச்சு. அதே மாதிரியே நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்து இதோ நான் எதிர்பார்த்த நம்ம வீட்டு வாரிச இந்த உலகத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க. ரொம்ப thanks Vaishu என்று அவள் கையை பிடித்து கொண்டு பேச, அத்த என்ன நீங்க இதுக்கே எப்படி சொல்லிட்டீங்க? இன்னும் நான் நிறைய குழந்தை பெத்து தருவேன். எல்லா குழந்தையும் நீங்க மாமா, சின்னத்த, சின்ன மாமா எல்லாம் சேர்ந்துதான் வளர்க்கணும், புரிஞ்சுதா என்றதும் அவளை பார்த்து முழித்தவர்கள், போதும் போதும், இந்த ரெண்டு குழந்தையே போதும். நீ பட்ட பாட பாக்கறதுக்குள்ள எங்களுக்கு எல்லாம் உசுறு போய் உசுறு வந்தா தான் மிச்சம். ஆதி எல்லாம் செத்தே பொழைச்சிட்டான்னு தான் அர்த்தம். அந்த அளவுக்கு துடிச்சிட்டான். இதுல இன்னும் வேற நீ குழந்தை பெத்துக்க போறியா? போதும் போதும், இதுக்கு மேல ஒரு குழந்தையும் வேண்டாம் என்று உடம்ப தேத்திக்கிற வழியை மட்டும் பாரு என்றதும் ஆதியோ, நல்லா சொல்லுங்கம்மா, நான் சொன்ன எங்க கேக்குறா என்று கூற, அப்பொழுது சிஸ்டரோ இரண்டு குழந்தைகளையும் ஒரு ட்ரேவில் வைத்து அந்த வண்டியை தள்ளி கொண்டு உள்ளே நுழைய, அதை பார்த்த வைஷ்ணவிக்கு சந்தோஷத்தில் இப்பொழுதே துள்ளி குதிக்க வேண்டும் போல இருந்தது. ஆனால் என்ன செய்வது, அவள் உடல் ஒத்துழைக்க மறுத்த காரணத்தினால் ஆதியை பார்த்து சிரித்துக்கொண்டே படுத்திருக்க அவள் கையை இறுக்கமாக பிடித்து கொண்டவன், வைஷு, நம்ம குழந்தை, நம்மளோட குழந்தை என்று சிரித்துக்கொண்டே கூற அவளும் ஆமா ஆதி என்று கூறினாள். அப்பொழுது அந்த சிஸ்டரோ, சரி எல்லாரும் கொஞ்ச நேரம் வெளியில இருங்க, அவங்க குழந்தைக்கு ஃபீட் பண்ணட்டும் என்று கூற அனைவரும் சரி என்று ஒன்றாக கிளம்பி வெளியில் சென்று நின்று கொண்டனர். அப்பொழுது ஆதியை பார்த்த சிஸ்டர், சார் நீங்களும் கொஞ்சம் வெளியில போங்க. நான் எதுக்கு போகணும்? நான் என் பொண்டாட்டி விட்டு எங்கேயும் போக மாட்டேன். என்ன சார், அவங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபீட் பண்ண போறாங்க, நான் இருந்து அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுக்கணும் இல்லையா? அவ என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு நீங்க அவகிட்ட சொல்லிட்டு போங்க, அதுக்கப்புறம் மிச்சத்தையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். என்ன சார் நீங்க, உங்களால எப்படி முடியும்? அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, எதுக்கு திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லி என்னை கடுப்பேத்திட்டு இருக்கீங்க என்று கோபமாக கத்தியதும் உடனே அவரோ, ஓகே சார், டென்ஷன் ஆகாதீங்க என்று வைஷ்ணவியை அருகே சென்று ஒரு குழந்தையை அவள் கையில் கொடுத்துவிட்டு எப்படி ஃபீட் பண்ண வேண்டும் என்று தெளிவாக கூறிவிட்டு வெளியே சென்று விட்டார். பின்னாலேயே வேகமாக வந்த ஆதி அந்த அறையின் கதவை உள்பக்கமாக தாழிட்டு விட்டு வைஷுவின் அருகே வந்தவன் அவள் ஒரு குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டிருக்க இன்னொரு குழந்தையை தன் கையில் தூக்கி வைத்து ரசித்துக் கொண்டிருந்தான். பிறகு அந்த குழந்தைக்கு பால் கொடுத்து முடித்ததும் இந்த குழந்தையை எடுத்து அவள் கையில் கொடுத்துவிட்டு அவள் கையில் இருந்த குழந்தையை அவன் வாங்கி கொண்டான். பிறகு இரு குழந்தைகளும் தூங்கிவிட்ட உடனே அவள் பக்கத்தில் இருந்த தொட்டிலில் தூக்கிச் சென்று படுக்க வைத்தவன், வைஷு, இனிமே உன்னையும் பசங்களையும் பாத்துக்கிறதான் என்னோட வேலை. நீ எதை பத்தியும் கவலைப்படாம இப்ப கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா தூங்குடி. ஓகே ஆதி, எனக்கும் டயர்டா தான் இருக்கு, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் என்று அமைதியாக படுத்த மனைவியை பார்த்து புன்னகைத்தவன் அவள் அருகிலேயே அமர்ந்து கொண்டு அவள் கைகளை இறுக்கமாக பற்றி தூங்கிக் கொண்டிருந்த குழந்தைகளையும் தன் மனைவியையும் பார்த்து ரசித்தவாறே அமர்ந்திருந்தான்.